வரும் பனிரெண்டாம் தேதி கவர்னர் உரையுடன் சட்டசபை கூட்டத்தொடரை தமிழக அரசு தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. அந்த தகவல்களின்படி சட்டசபையில் பனிரெண்டாம் தேதி காலையில் கவர்னர் ஆர் என் ரவி உரை நிகழ்த்துவார். அதனைத் தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதியில் சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படலாம் என்று தகவல் வந்துள்ளன. நாற்பது தொகுதிகளையும் வென்றாக வேண்டும், நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அடித்தளம் என திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். நாடாளுமன்ற தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இது குறித்து இன்று நடைபெறும் பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்பட உள்ளது. எப்போது பார்த்தாலும் இந்தியாவில் முதலிடம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கடி கூறுவார். ஊழல் செய்வதிலும் முதலிடம். அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது. கடன் வாங்குவதில் முதலிடம் பெறும் முதலமைச்சராக அவர் திகழ்கிறார் என எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். தமிழகத்தில் ஜாதி அரசியல், குடும்ப அரசியல், அடாவடித்தனமான அரசியல், லஞ்ச அரசியல் என நான்கு வகையான அரசியல்கள் நடந்து வருகின்றன. அவற்றை மக்கள் அகற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என அண்ணாமலை என் மண் என் மக்கள் யாத்திரையில் பேசும்போது இவ்வாறு தெரிவித்தார். தேர்தலுக்கு முன்பு முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்வதில்லை என்ற நடைமுறை பின்பற்றப்படுகிறது. அந்த நடைமுறையை நாங்களும் பின்பற்றுகிறோம். தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு அமைத்த பிறகு முழுமையான பட்ஜெட்டை தாக்கல் செய்வோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமராவார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்ட நிலையில் ஏமந்த் சோரன் தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். பாகிஸ்தானில் ஊழல் வழக்கில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுக்கும் அவரது மனைவி புஷ்ரா பீவுக்கும் தலா பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அந்த நாட்டு கோர்ட் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற முதல் டெஸ்டில் இந்தியா தோல்வியடைந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் நாளை விசாகப்பட்டினத்தில் தொடங்குகிறது. இந்த டெஸ்டில் வெற்றி பெற்று தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமநிலைப்படுத்த இருந்து முயற்சிக்கும். இரு அணிகளுக்கும் இடையில் ஐந்து போட்டிகள் நடைபெற இருக்கிறது.